இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதிகர். இன்று ஜூலை மாதம் 29ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். இன்றைக்கு நம்முடைய தாயாம் திருச்சபையானது புனித மார்த்தா, மரியா, லாசர் இந்த மூன்று பெயர்களுடைய நினைவினை கொண்டாடுகிறது. கிபி 1749ஆம் ஆண்டு அந்த மறைசாட்சியினர் வரிசை பட்டியலில் சொல்லலாம், அந்த பட்டியலின்படி மார்த்தா, மரியா, லாசர் மூன்று பேரும் புனிதர்களாக கருதப்பட்டு அவர்கள் வணக்கம் செய்யப்பட்டது. அதன் பிறகு 1916இலிருந்து 21 வரை மார்த்தா அம்மா மட்டுமே வணக்கத்துக்குரியவராக கருதப்பட்டார். ஏன்னு சொன்னால், மகதலா மரியாவை பெத்தானியா மரியாவாக கருதப்பட்டு ரெண்டு பேருக்கும் தனித்தனி விழா கொண்டாடப்பட்டது. அப்புறம் தான் உணரப்பட்டது, இல்லை மகதலா மரியா வேற, மார்த்தா சகோதரி மரியா வேற என்று கருதப்பட்டு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுடைய அறிவுறுத்தலின் பேரில் ஒரு வாரம் முன்ன பின்ன, சரிங்களா, 29ஆம் தேதி இந்த மூன்று பேருடைய விழாவையும், மார்த்தா, மரியா, லாசர் இந்த மூன்று பேருடைய விழாவையும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவருடைய அறிவுறுத்தலின் பேரில் தாய் திருச்சபையானது இன்றைக்கு சிறப்பிக்கிறது. இந்த மூன்று பேரும் ஆண்டவர் இயேசுவுக்கு மிகுந்த அன்புக்குரியவர்கள் என்று விவிலியம் சொல்லுகிறது. இந்த மூன்று பேருமே யோவான் 11ஆம் அதிகாரத்தில் சிறப்பாக சொல்லுவார். இந்த மூன்று பேரும் இயேசப்பாவுடைய அன்புக்கு பாத்திரமானவர்கள். ஒரு நிகழ்ச்சி நான் ஞாபகப்படுத்த ஆசைப்படுறேன். ஏசப்பா சீடர்களை அனுப்பி வைப்பார், பணிக்காக அனுப்பி வைப்பார். அந்த 11 வாசிப்போம் நம்ம. இங்கே பாருங்களேன், மத்தேயு 10ஆம் அதிகாரம் 5ஆம் திருவசனம். சீடர்கள் என்ன பண்ணுறார்? ஏசப்பா அனுப்பிச்சு வைக்கிறார், பணிக்காக அனுப்பி வைக்கிறார். நீங்கள் போங்க, அப்படி நீங்கள் போகும் பொழுது உங்களை ஏற்றுக்கொள்ள தகுதி உடையவர் யாரென கேட்டறியுங்கள், அங்கிருந்து புறப்படும் வரை அங்கேயே தங்கியிருங்கள். அந்த வீட்டிற்குள் செல்லும் பொழுது வீட்டாருக்கு வாழ்த்து கூறுங்கள். இது ஏசப்பா தன்னுடைய சீடர்களுக்கு சொன்ன வார்த்தை. ஏன்னு சொன்னால், நற்செய்தி பணியாளர்கள் குருக்களோ வேதியர்களோ ஒரு புது தளத்திற்கு போகின்ற பொழுது எல்லாரும் அவரை வரவேற்பாங்க. ஆனால் ஒரு சில குடும்பங்கள் அவர்களுக்குரிய நன்மை தீமைகள் நல்ல காரியங்களை வந்து அக்கறை செலுத்துவாங்க. அது எனக்கும் நடந்தது உண்டு, எல்லாருக்கும் சகோதரர்களும் நடக்கும். அது ஒரு நிகழ்ச்சி நான் பகிர்ந்து ஆசைப்படுறேன். நான் மைக்கேல்புரத்தில் ஒரு பங்கு, மைக்கேல்புரம்ங்கிற ஒரு பங்கு, அது எங்களுடைய புதுவை கடல் மறை மாவட்டத்துடைய கடைசி பங்கு அது. அங்கு நான் வேதியராக பணியாற்றிய பொழுது அங்கே ஒரு சப்ஸ்டேஷன் உண்டு. அது பெயரை குறிப்பிடலாமான்னு தெரியல, ஒரு சப்ஸ்டேஷன் வச்சிங்களேன். அங்கே நான் அன்பியத்துக்கு போவேன், அங்கே ஞாயிறு வழிபாட்டுக்கு போவேன். அப்போது ஒரு குடும்பம் அங்கே இருக்குன்னு ஒரு குடும்பம். ஏன்னா நான் வந்து ஞாயிறு வழிபாட்டுக்கு போகின்ற பொழுது ஞாயிறு வழிபாட்டுக்கு முடிச்சுட்டு வரத்துக்கு அன்டைம் ஆகிடும். நைட் 8 மணி ஆகிடும். எங்கள் மெயின் ஸ்டேஷன்லேருந்து நான் சொல்கிற சப்ஸ்டேஷன் வந்து ஒரு 3-4 கிலோமீட்டருக்கும் சைக்கிளில் தான் நான் வருவேன். நான் ரொம்ப கொஞ்சம் கஷ்டமான ஒரு அங்கே வந்து நான் வீட்டில் சமைச்சு சாப்பிட்டு படுக்கிறதுக்கு நேரம் ஆகிடும். அப்போ ஒரு குடும்பம், ஒரு சகோதர குடும்பம் என்ன பண்ணுவாங்க, எனக்கு சாப்பாடு அங்கேயே கொடுப்பாங்க. பிரதர் சாப்பிட்டு போங்க பிரதர், இதுக்கு மேலே எங்கே போய் நீங்கள் ஆக்கி சாப்பிட போகிறீங்க என்று அந்த குடும்பம் நான் இந்த வழிபாட்டை முடிச்சுட்டு அங்கேயே மக்களோட அன்பியத்தில் பேசி முடிச்சு வெளியே வரும்பொழுது அங்கேயே எனக்கு உணவு கொடுப்பாங்க. அந்த சகோதர அந்த அந்த குடும்பம் எனக்கு கொடுக்கும். கொடுத்து அங்கே இருக்கிற குழந்தைங்க அன்பு பிள்ளைகளெல்லாம் இன்னும் ஒரு தாய் வைத்த பிள்ளைகள் மாதிரி நடத்துவாங்க. அங்கே அவ்வளோ ஒரு அன்பு பாசம் வச்சுருப்பாங்க. இது எல்லோரும் கிடைக்கின்ற ஒன்று தான். அப்படிப்பட்ட ஒரு அன்பு தான் ஏசப்பாவுக்கு இந்த பெத்தானியாவிலே கிடைத்தது. மார்த்தா, மரியா, லாசர். ஒரு முறை இன்னைக்கு வாசகனா தான், இன்னைக்கு வாசகனா தானே. இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க, ஏசப்பா ஒரு முறை பெத்தானியாவுக்கு போகிறாரு. அங்கே போகின்ற பொழுது என்ன பண்ணுறாங்க, மார்த்தாவும் மரியாவும் ஏசப்பாவுக்கு உதவி செய்ய அவங்க என்ன பண்ணுறாங்க, முற்படுறாங்க. உதவி முற்படுறாங்க. என்ன அப்போ பாருங்க, மார்த்தம்மா என்ன பண்ணுறாங்க, ஏசப்பா வந்திருக்காரு, அவருக்கு ஏதாவது வாய்ப்பு சமைச்சு கொடுக்கணும், அவர் பசி ஆத்தணும்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்க, அடுப்பங்காட்டில் போயிட்டு அவருக்குரிய சமையல் வேலை என்ன என்னவோ அது செய்கிறாங்க. மரியம்மா என்ன பண்ணுறாங்க, ஏசப்பாவுடைய பாதத்தில் அமர்ந்து அவர் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு நற்செய்தியை காது கொடுத்து கேட்டுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. மார்த்தம்மா கம்ப்ளைண்ட்டு, ஏசப்பா மரியாவை என் கூட அனுப்புங்க, உதவி செய்யணும் அவ, நான் மட்டும் அடுப்பங்காரில் கருகிறேன் போகிறேன் வரேன், அவனை அனுப்புங்க என்று மார்த்தம்மா சொல்கிறாங்க. ஏசப்பா சொல்ல பாருங்க, மார்த்தா நீ செய்கிற வேலை செஞ்சுட்டு இரு, மரியாள் நல்ல பங்கை தேர்ந்து கொண்டாள் அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா சொல்லுவாங்க. சகோதரர்களே, ஒரு சில நேரங்களில் எங்கள் வெளியே கொஞ்சம் நாங்களாம் இருக்கும் பார்த்தீங்களா, வேதியில் ஒரு பட்டிமன்றம் வைப்பாங்க.
மார்த்தாளுடைய பணி சிறந்ததா, மரியாளுடைய நிலை சிறந்ததா அப்படின்னு பார்ப்பாங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். மார்த்தாம்மா என்ன பண்ணாங்க? அடுப்பங்கரையில் அவங்களுக்கு ஏசப்பாக்குரிய சமையல் வேலையில் அவருக்கு உபசரிப்பு செய்யணும், விருந்தோம்பல் செய்யணும். வீட்டுக்கு வந்திருக்கார், அவர் பசி, அவர் எங்கெங்கே அழைச்சிட்டு வந்தாரோ என்னவோ இல்லையா, நட்சத்திர பணிக்கு போயிருப்பார், சாப்பிட்டாரோ சாப்பிடலையோ. ஏசப்பா நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு, அவர் பசியாக தன் அவங்க நம்ம அந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க, அடுப்பங்கரையில் அவங்க பல வேலைகளுக்கு பரபரப்பாக இருக்கிறாங்க. ஆனால் மரியா என்ன பண்ணுறாங்க? ஆண்டவரே ஏசப்பா நீங்கள் தான் சொல்லுங்க நான் கேட்கறேன்ட்டு நற்செய்தியை கேட்பதில் அந்த அம்மா ஆர்வமாக இருக்கிறாங்க. இந்த ரெண்டு பணியில் எது சிறந்ததுன்னு பட்டிமன்றம்லாம் வைப்பாங்க. நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். ஒரு சில வினாடிகள் உங்களுக்காக நான் மௌனம் காக்கிறேன். எது சிறந்த பணி நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். ஏதாச்சும் உங்களுடைய முடிவு. முடிவு செஞ்சிட்டீங்களா? என்ன முடிவு? என்ன முடிவுனா இருக்கட்டும், ஆனால் இறுதியான என் முடிவு என்னுடைய சின்ன அறிவுக்கு உட்பட்டது தான். இரண்டு பணிகளுமே ஆண்டவருக்கு உகந்த பணிகள் தான். அதற்கு சிறந்த உதாரணம் அபிரகாமை சொல்லலாம். ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம். அதில் சோதோம் கொமோரா பட்டணத்தினுடைய தீமையை ஆண்டவர் கண்டு அதற்கு தண்டிக்க, அதற்கு பனிஷ்மெண்ட் பண்ணுறதுக்கு போயிட்டு இருப்பார். 3 தூதர்கள் அங்கே போவாங்க. அபிரகாம் மம்ரேங்கிற இடத்துல இருப்பார். இந்த 3 பேரையும் அபிரகாம் பார்ப்பார். பார்த்து அவர்கள் இறை தூதர்கள் என அடையாளம் கண்டுகொள்வார். உடனே என்ன பண்ணுவார்? அவங்கள எதிர்கொண்டு ஓடி போயிட்டு அவங்கள வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கு தேவையான சாப்பாடெல்லாம் சமைச்சு கொடுத்து அவளை பசி ஆற்றி விருந்தோம்பல் செய்து அனுப்புவார். அது மட்டுமல்ல, சோதோம் கொமோராக்காக பரிந்து பேசி ஆண்டவரே என்று அவங்களுக்காக பேசி பிறகு அவரை அனுப்பிச்சு வைப்பார். இந்த ஒரு விருந்தோம்பலுக்காக மாபெரும் ஆசீர்வாதத்தை ஆண்டவர் என்ன பண்ணுவார்? அபிரகாமுக்கு கொடுப்பார். அபிரகாம் சாரா வயசான காலத்துல அற்புதமான ஆண்டவோட ஆசீர்வாதத்தை பெறுவார்கள். அது அவங்களுக்கு பிள்ளை இருக்காது, குழந்தை இருக்காது. ஈசாக்கினுடைய பிறப்பை அவர்கள் வரமாக பெறுவார்கள் ஆண்டவரிடத்தில். விருந்தோம்பலுக்கு பரிசு அவருடைய வம்ச விருத்தி, ஆண்டோடைய ஆசீர்வாதம். யோசிச்சு பாருங்க பார்ப்போம். விருந்தோம்பல் சாதாரண ஒரு பணியா? யோசிச்சு பாருங்க. அதே சமயம் அபிரகாம் ஆண்டோடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடந்தார். அவர் நற்செய்தியும் அவர் கேட்டார், ஆண்டோட செய்தியும் கேட்டு நடந்தார். அப்போ இரண்டுக்கும் உதாரணம் அபிரகாமை சொல்லலாம். அப்போ இரண்டு பணிகளுமே கடவுளை பொறுத்த மட்டில் ஆண்டவருக்கான பணிகள். இப்போ பாருங்க பார்ப்போம், மார்த்தாவும் மரியம் செய்தது சாதாரண பணிகள் கிடையாது. இங்கே லாசர் வரலையே பிரதர், நீங்கள் கேட்கலாம். நீங்கள் இந்த ரெண்டு சகோதரியும் வீட்டில் ஒழுங்காக வாழ்ந்து ஏசப்பாவுக்கு உதவி செய்கிறாங்கன்னா அதற்கு மூல காரணம் லாசர் தான் இல்லையா? அவர் போய் உழைச்சிட்டு வந்து கொடுக்கணும் இல்லையா? அப்போது அந்த ஏசப்பாவுடைய அந்த ஒரு விருந்தோம்பல் உபசரிப்புக்கு லாசரும் முக்கிய காரணம். இவர் பேர் அங்கே வரலையே, நம்ம வந்து ஒரு கேள்வி எழுப்ப முடியாது, அது சொல்கிறேன் நான்.
ஏன்னா விருந்தோம்பல் என்பது, வந்தவர் உபசரிக்கணும் என்பது அப்படிப்பட்ட ஒரு காரியம். அப்படி கடவுளுக்காக நாம் நற்காரியங்களை செய்து அவருக்காக நாம் வாழ்கின்ற பொழுது எப்படி சொல்றது, கடவுள் நம்மை விட்டு விடுவாரா? இந்த திருப்பாடல் அற்புதமான திருப்பாடல். ஒன்று ஒரு பகுதி மட்டும் வாசிக்கிறோம் பாருங்க. நாங்கள் அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்வர். இந்த திருப்பாடல் வருது பாருங்க. இன்னைக்கு திருப்பாடல் 34, 5-6 வசனம் தான். அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்வர். ஆண்டவரை மார்த்தா மரியா லாசர் அழைச்சாங்க. ஆண்டவரை எங்கள் வீட்டுக்கு வாங்க. அவர் திருமுகத்தை பார்த்தாங்க. அவர் தேவையான அனைத்தையும் செஞ்சு கொடுத்தாங்க. அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்வர். இங்க பாருங்க பார்ப்போம். இந்த ஏழை கூவி அழைத்தான், அவர் செவி சாய்த்தார், எல்லா நெருக்கடியிலிருந்தும் அவர்களை விடுவித்தார். ஆண்டவர் வார்த்தை பாருங்க. மார்த்தா மரியாள் இருக்காங்க, லாசர் இறந்து போயிட்டார். லாசர் இறந்து போயிட்டார். பாருங்க பார்ப்போம். அப்போ லாசர் இறந்த அந்த செய்தி கேட்டு ஏசப்பா ஓடி வர்றார். என் நண்பன் லாசர் இறந்து போயிட்டான், ஓடி வர்றார். அவர் வந்து பார்க்குறார். அப்போ நடைபெறுகிற நிகழ்வு என்பது யோவான் நற்செய்தியை பொறுத்தவரையில் இயேசு கிறிஸ்துவை மெஸ்ஸியா என அறிக்கையிடும் ஒரு பெண்ணாக இங்க மார்த்தா திகழாங்க பாருங்க. ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் செத்து போயிருக்க மாட்டான். எந்த அளவுக்கு நம்பிக்கையான வார்த்தை பாருங்க பாப்போம். ஏசப்பா வராரு, எதிர்கொண்டு ஓடுறாங்க, எதிர்கொண்டு ஓடுறாங்க. மரியா வீட்டிலே தங்கிட்டாங்க, மார்த்தா ஓடுறாங்க. மார்த்தா அறிக்கையிடுறாங்க ஏசப்பா மெஸ்ஸியான்னு. இங்க பாருங்க பார்ப்போம். மரியா வீட்டில் தங்கிட்டாங்க, மார்த்தா எதிர்கொண்டு ஓடி இயேசுவை நோக்கி, ஆண்டவரே நீர் இங்க இருந்திருந்தீங்கன்னா என் சகோதரன் செத்து போயிருக்க மாட்டான். ஆண்டவரே, சகோதரன் இறந்து போயிட்டான். இப்போது கூட எங்க நம்பிக்கை இருக்குது, நீங்க கடவுள்கிட்ட கேட்டு நிச்சயம் உங்களுக்கு கொடுப்பாரு அவர், நான் நம்புறேன் என்ன சொல்லுறாரு பாருங்க பார்ப்போம். அப்போ இயேசு சொல்ற பாருங்க, உன் சகோதரன் உயிர் தழுவான், இறுதி நாளில் உயிர் தழுவான் தெரியும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மார்த்தா சொல்றாங்க. இயேசப்பா சொல்றாரு பாருங்க பார்ப்போம், உன் சகோதரன் இப்பவே உயிர் தழுவான் என்று அந்த சகோதரர் என்ன பண்றாங்க, ஏசப்பா அந்த சகோதரர் சொல்றாங்க. அதுக்கு மார்த்தாவுடைய வார்த்தையை நம்ம ரொம்ப ஆழமாக கவனிக்கணும். ஆம் ஆண்டவரே, நீர் மெஸ்ஸியா, நீர் மெஸ்ஸியா, நீர் உலகிற்கு வரவிருந்தவர் என நான் நம்புகிறேன்னு சொல்றார் பாருங்க. யோவானை பொறுத்தவரையிலே மற்ற மொத்த நற்செய்தியிலே பேதுரு தான் மெஸ்ஸியா என அறிக்கையிடுவார். ஆனால் இங்கே மார்த்தா அம்மா அறிக்கையிடுறாங்க, நீர் கடவுளுடைய பிள்ளை, நீங்க தாவீதின் மகன், நீங்க அபிரகாமின் மகன், நீங்க தான் வரவிருந்த மெஸ்ஸியா. இந்த விசுவாசத்தால் இறந்து போனவர் 4 நாட்களுக்கு பிறகு உயிரோடு எழும்பி வருகிறார். எப்பேற்பட்ட காரியம் பாருங்க.
அபிரகாம் அன்று அவனுடைய வார்த்தையை கேட்டார், அதனுடன் வாழ்ந்தார், அவர் விருந்தோம்பல் செய்தார். அதனால மாபெரும் ஆசிரியரை பெற்ற வம்ச விருத்தி ஈசாக்கை பெற்றார். ஒரே குல கொழுந்து பெற்றார். இங்க அதே எங்க பாருங்க பார்ப்போம். இங்க பாருங்க, மார்த்தாவோட விசுவாசத்தினாலே இங்க என்ன பண்றாங்க பாருங்க பார்ப்போம். இறந்து தன் சகோதர உயிரை பெறுறாங்க. எங்கே ஆண்டவருக்கான காரியம் நடக்கிறதோ, எங்கே கடவுளுக்கு ஏற்ற காரியங்கள் எங்கே நிகழ்கிறதோ அந்த இடத்திலே நிச்சயம் ஆண்டவருடைய அருட்கரம் செயல்படும். அதற்கு இன்றைய நாள் மிகச்சிறந்த உதாரணமாக திகழ்கிறது. இந்த இடத்துல நாம் என்ன பண்றோம்? மொத வாசல் வாசிக்கிறோம். எவன் ஒருவன் கடவுளை அன்பு செய்து வாழறானோ, கடவுளுக்கு நிகராக மக்களெல்லாம் அன்பு செய்து வாழறானோ, அவனுக்கு ஆண்டவருடைய ஆசி, அவங்க தான் கடவுளுடைய பிள்ளைங்களே, அவங்க தான். அன்பானவர்களே, ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துவோமாக. ஏன்னா அன்பு கடவுள்கிட்ட வருது. யோசிச்சு பாருங்க, அன்பு செய்யும் எல்லோரும் கடவுள்கிட்ட பிறந்த கடவுளுடைய பிள்ளைங்க. அன்பு செய்யாதவங்க சாத்தானுடைய பிள்ளைங்க. எவன் ஒரு அன்பு செய்கிறான் கடவுளுடைய பிள்ளை. ஆனால் அங்கே பாருங்க அப்போ மாத்தாள், மரியாள், மற்ற லாசர், இவங்களும் ஆண்டவருக்குரிய அந்த அன்பினை அவங்க வாழ்க்கையில் ஒரு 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 தகுதியாக கொண்டிருந்தாங்க. எனவே அவர்கள் மாபெரும் ஆசீர்வாதத்தை ஏசப்பாவால் பெற்றாங்க. திருக்குறளில் ஒரு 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 திருக்குறள் உண்டு. அதை உங்க கூட வாசிச்சு அறத்துப்பாலில் விருந்தோம்பல்ங்கிற ஒரு டாபிக்ல இந்த குறள் வரும். அதை நான் பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். வருவிருந்து வைகளும் ஓம்புவான் வாழ்க்கை. வருவிருந்து வைகளும் ஓம்புவான். விருந்தினரை வரவழைத்து ஒவ்வொரு நாளும் ஓம்புவான். அவங்களுக்குரிய எல்லா காரியங்களையும் செய்வான். ஒரு விருந்தினர் வரணும்னு வச்சுங்களேன், அவனுக்கு தேவையான அனைத்தையும் எவன் ஒருவன் செய்கிறானோ அவன் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் என்று. பருவந்துன்னா ஒரு குறை, குற்றம், துன்பம் வந்துன்னு அர்த்தம் வச்சுங்களேன். பாழ்படுதல் என்று அந்த குடும்பம் வந்து துன்பப்படாது. எந்த ஒரு விருந்தினரை ஒரு குடும்பத்தார் வாங்க வாங்க வரவேற்று அவங்களை எல்லா பணிவிடையும் செய்து அவருக்கு தேவையான அன்பு காரியத்தெல்லாம் செய்கிறாங்களோ அந்த குடும்பம் துன்பத்தால் வருந்தாது என்பது வள்ளுவருடைய வாக்கு. இன்னைக்கு பாருங்க பார்ப்போம், ஏசப்பாவை வரவேற்று அந்த குடும்பம், இந்த லாசர், மரியா, மார்த்தா குடும்பம் ஏசப்பாவுக்கு எந்த பணிவிடை செய்தார்களோ, ஏசப்பாவுக்கு உரிய காரியங்களை செய்தார்களோ, அந்த குடும்பத்தை துன்பத்தை தவிக்க நம்ம ஏசப்பா விடுவாரா? விடலையே. திருக்குறள் சொல்லுது இல்லையா? அப்படிப்பட்ட குடும்பம் துன்பத்தில் அழியாது, துன்பம் வராது அந்த குடும்பத்திற்கு. ஏசப்பா வராரு, வந்த மாபெரும் துன்பமான சாவினை அடிச்சு விரட்டி லாசரை உயிராக கொண்டு வந்து கொடுக்கிறார். எல்லாம் சொல்றாங்க, கல்லறையை திறங்க அப்படின்றாரு இல்லையா? ஆண்டவரே 4 நாள் ஆச்சு நாற்றம் எடுக்குமேன்னு சொல்றாங்க. அந்த நாற்றம் எடுக்குமே அந்த அந்த நிலையில் இருந்த உடலை ஆண்டவர் இயேசு உயிர்ப்பிக்கிறார். சகோதரர்களே, சிந்தித்து பார்ப்போம். நாம கடவுளுக்குரிய காரியத்தை செய்தால் அவர்களுக்கு எந்த ஒரு துன்பமும் அணுக ஆண்டவர் விட மாட்டார். இந்த மார்த்தாள், மரியாள், லாசர் இந்த குடும்பம் ஏசப்பாவுக்கு எவ்வளோ ஒரு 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 நல்ல குடும்பமாக இருந்துச்சு. ஏசப்பாவுடைய ஒரு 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 கடவுளுடைய பிள்ளைகளாக அந்த 3 பேர் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? ஏசப்பா ஒரு தாய் தகப்பனாக பாவிச்சு இந்த 3 பேரும் அவருக்கு பணிவிடை செய்தார்கள். இந்த நிலையை பார்த்த உடனே அங்கே யூதர்கள் என்ன பண்ணாங்க? லாசர், மார்த்தா, மரியா மேலே அவ்வளோ ஒரு எரிச்சல், கோபம். இது எப்படி நாம் இயேசு எப்படி ஒழிக்கலான்னு பார்க்குறோம், அந்த ஆள் எப்போ செத்து போவான்னு பார்க்குறோம். நாம இந்த 3 பேர் அவங்களுக்கு ஓடி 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 எல்லாம் பண்ணுறாங்களே என்று எல்லோருக்கும் வைத்தெரிச்சல். அவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க அந்த ஊரில் வச்சிருக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, இது ஒரு பாரம்பரிய செய்தி, மரபு வழி செய்தி, இது இதற்கு ஆதாரம் கிடையாது. என்ன பண்ணாங்களாம், ஏசப்பாவோட அந்த இறப்புக்கு பிறகு என்ன பண்ணாங்களா, 3 பேரையும் ஒரு படகுல ஏற்றி கட்டி போட்டாங்களாம். படகுலையே துடுப்பெல்லாம் தூக்கி போட்டாங்களாம். துடுப்பு இல்லாத படகு, எங்கேயாவது போய் முழுகி சாகட்டும், எப்படி எங்கேயாவது போய் துடுப்பு தான் தப்பிச்சு வருவேன் நீ, துடுப்பு இல்லாத படகுல இவங்களை ஏற்றி அப்புறம் அப்படியே அனுப்பிச்சிட்டாங்களாம். முன்பு சொன்னது தான், வரவிருந்து வைகளும் ஓம்புவான் இல்லையா? வாழ்க்கையில பருவந்தாலும் பண்ண மாட்டான். பாசமா திருக்குறள் வாசமெல்லாம் அப்புறம் இப்போ எவன் ஒருவன் கடவுளுக்கு பணிவிடை செய்து வாழ்கிறான் அவனுக்கு துன்பம் வராது. அந்த படகு கிழக்கு பிரான்ஸ் நாட்டிலே வந்து கரையேறியதாகவும், இந்த 3 பேரும் பிரான்ஸ் நாட்டிலே பணிவிடை அங்கே நற்செய்தி பணி செய்ததாகவும், அங்கே மார்த்தம்மா அங்கே இருக்கிற ஒரு குகையில் அந்த மார்த்தம்மா வாழ்ந்து அங்கே ஒரு பெண்களுக்கான சபையை அந்த அம்மா உருவாக்கி பெண்களை வழிநடத்தியதாகவும், லாசர், மரியா, மார்த்தாவுடைய பணி இறுதி காலத்தில் பிரான்சில் நடந்ததாகவும் மரபு வழி செய்தி சொல்கிறது. சகோதரர், திரும்ப சொல்கிறேன், கடவுளுக்காக வாழ்கின்ற, கடவுளுக்குரிய காரியங்களை செய்கின்ற ஒருவன் என்றுமே அழிய மாட்டான். எனவே நாம் மார்த்தா, மரியா, லாசர் அவர்களை பின்பற்றுவோம், அவருடைய பரிந்துரையை நாடுவோம். இந்த மூவருமே, ஐயா நீங்களாம் எப்படி ஆண்டவர் இயேசுவுக்கு உகந்த பிள்ளைகளாக இருந்தீங்க, அவருக்கு ஏற்ற காரியத்தை அப்படி செஞ்சீங்க, அந்த மாதிரி நாங்களும் செய்ய எங்களுக்காக என்ன பண்ணுங்க, நீங்கள் ஏசப்பாட்ட வேண்டுங்க. அப்படியே பரிந்துரை நாம் நாடுவோம். நாம நிச்சயமாக மார்த்தாம்மா, மரியாம்மா, லாசர் இவங்க அனைவரும் நமக்கு ஏசப்பத்தில் மன்றாடுவாங்க. மன்றாடி நமக்கு தேவையான அருளையும் ஆசிரையும் ஏசப்பாவின் திருக்கரத்தின் வழியாக நமக்கு கிடைக்கிறதுக்கு இந்த மூன்று பேர் நமக்காக வேண்டிக் கொள்வார்கள். எனவே நாளிலே நாம் அவருடைய பரிந்துரையை நாடுவோம். விருந்தோம்பலிலே இன்னைக்கு அதான் நமக்கு முக்கியம். நம்மெல்லாம் அந்த காலத்தில் விருந்துக்கெல்லாம் எப்படி தெரியுமாங்க சார், யோசிச்சு பாருங்க பார்ப்போம். சொந்தக்காரன் வீட்டுக்கு வந்தான்னா அப்படியே பிள்ளைங்களாம் ஓடி போய் காலை கட்டிக்கும். அப்படியே வாங்க வாங்க உட்காருங்க, ஒரு தண்ணி குடிங்க, சாப்பிடுங்க. வருவான், அவன் ஊட்டி அலசுவான், அப்படியே ஊட்டி அலசுவான். அப்படியே கிச்சனுக்கு போவான், அங்கே போவான். இங்கே சொந்தக்காரன் அப்படி தானே வருவான். அப்படியே அப்போ என்ன பண்ணுறேன், ஏது பண்ணுறேன், எங்கிட்ட அப்படியே அப்படியே அலைவா வீட்டு வீடு ஃபுல்லாக சுற்றுவான் அப்படியே. சரியா போயிட்டு என்ன பண்ணுவோம், வந்த உடனே அவங்க தண்ணி கொடுத்து சாப்பாடு கொடுத்து என்ன எப்படி மாமா என்ன மச்சான் எப்படி மச்சான் என்ன அந்த உறவு முறைகளை பாருங்கள். அந்த காலத்தில் விருந்தோம்பல் அப்படி இருந்துச்சு. இந்த காலத்தில் அப்படியா? ஒரு வீட்டுக்கு நம்ம போகிறோன்னு வச்சுக்கோமே, அதில் சொந்தக்காரனோ ஃப்ரெண்டோ ஒரு வீட்டுக்கு சொந்தக்காரன் வீட்டுக்கு வச்சுக்க போகிறோம் வச்சுக்கோமே, ஏன் ஏன் ஃபோன் பண்ணிட்டு வரது இல்லையா அப்படின்னு நமக்கு அப்படியே முகம் சுருங்கிக்கும். உண்மையாக இல்லையா? யோசிச்சு பாருங்க. நான் பொய் சொல்கிறேன், மெய் சொல்கிறேன். நான் சொல்கிற நிகழ்வை பட்டிமன்றத்தில் ஒரு ராஜான்ற சகோதரர் நான் சொல்கிறேன். நான் யோசிச்சு பாருங்க. போனோம்னா ஏன் ஏன் ஃபோன் பண்ணிட்டு வரது இல்லையா நீங்கள், திருப்பி வந்தால் என்ன ஆகுறது அப்படின்னு. ஸோ ஒரு விருந்தாளினா ஒரு விருந்தாளி ஒரு வீடுக்கு போட நம்ம தயக்கமாக இருக்குது, தயக்கமாக இருக்குது. தென்கச்சி சுவாமிநாதன் அவர்கள் ஒரு நிகழ்ச்சி, ஒரு ஜோக் ஒன்று சொல்லுவார். ஒரு வீட்டிற்கு அது விருந்தோம்பல் எப்படிங்கிறத நகைச்சுவையாக சொல்லுவார். ஒரு வீட்டுக்கு ஒரு விருந்தாளி ஒருத்தர் போகிறார். போன உடனே அந்த வீட்டில் பண்ண அவருக்கு ஒரு உணவு பரிமாறப்படுகிறது, சாப்பாடு அவருக்கு கொடுக்குறாங்க. அவர் சாப்பிட்டுன்னு இருக்கார். அந்த வீட்டில் இருக்கிற ஒரு நாய் என்ன பண்ணுது, அந்த விருந்தாளியை பார்த்து அப்படியே முறைக்குது, முறைச்சிட்டு இருக்குது. இவர் அப்ப நாயும் பார்க்குறாரு. சரி அது ஏதோ சாப்பிட்டுன்னு இருக்காரு. அவர் சாப்பிட்டு இருக்கும்போது ஒரு திடீர்னு ஒரு கேட்டுறாரு, ஐயா என்ன அந்த நாய் என்னை பார்த்து முறைச்சிக்கினே இருக்குது, என்ன விஷயம், ரொம்பவும் ஒரு மாதிரி ஒரு உரும்புது அப்படின்னு கேட்கும்பொழுது அந்த வீட்டுக்காரங்க சொன்னாங்களாம், ஒன்றும் இல்லைங்க, நாய் சாப்பிட்ற தட்டில் தான் இப்போ நீங்கள் சாப்பிட்டுன்னு இருக்கிறீங்க, அதான் அதுக்கு கோபம் அப்படின்னு சொன்னாங்களாம். நாய்க்கு இருக்கிற தட்டை விருந்தாளிக்கு. இது நகைச்சுவையாக இருந்தாலும் கூட இதோட இருக்கிற வழியை நம்ம புரிஞ்சுக்கணும். இதுதான் இன்றைய விருந்தோம்பலினுடைய பண்பு. புரியுதுங்களா? இதுதான் இந்த விருந்தோம்பலுடைய இது நினைவே தான் இன்னைக்கு. இன்னொரு திருக்குறளும் சொல்லுவாங்க, அதை நான் சொல்லி நிறைவு செய்யறேன் பாருங்க. நான் விருந்து புறத்தாத்தானுண்டல் சாவ மருந்தெனினும் வேண்டா பற்று அன்றுன்னு ஒரு திருக்குறள் உண்டு. இதுக்கு என்ன பொருள்னா, நீ சாப்பிட்றது சாவே வராது என்ற நிலையை கொடுக்கின்ற அமிழ்து ஆனாலும் விருந்தினர் வந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுத்துட்டு சாப்பிடு. விருந்தோம்பல் என்பது அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு காரியம். இந்த காலத்தை விருந்தோம்பல் எப்படி இருக்குது சிந்தித்து பார்ப்போம். கூடுமானால் நம்ம வீட்டுக்கு வருகின்ற விருந்தாளிகளை அன்போடு உபசரித்து, இல்லையா, அரவணைப்போடு நாலு வார்த்தை பேசி அன்பினை பகிர்ந்து கொள்ளும். ஏன்னா இன்னைக்கு முதல் வாசகம் தான். இன்னைக்கு எவன் ஒரு அன்பு செய்கிறானோ அவன் கடவுளுடைய பிள்ளை. எவன் அன்பு செய்யவில்லையோ அவர்கள் கடவுளுடைய பிள்ளை இருக்க முடியாது. 1 யோவான் 4ஆம் அதிகாரம் பாருங்க, இப்படிதான் வரும் பாருங்க. கண்ணுக்கு தெரிந்த மனிதனை அன்பு செய்யாமல் கண்ணுக்கு தெரியாத கடவுள் அன்பு செய்ய முடியாது. எஸ்ஐ 55 இந்த வரி வரும். எஸ்ஐ 55 55, 51, 58 நினைக்கிறேன். உண்மையான நோன்புங்கிற டாபிக்ல இந்த பகுதி வரும். உன் இனத்தாருக்கு உன் முகத்தை மறைக்காமல் இருப்பதன்றோ நான் விரும்பும் நோன்புன்னு வரும். உன் இனத்தாருக்கு உன் முகத்தை ரெண்டு முகமாக மறைக்கிற பத்தியா நீ? ஒன்றும் இல்லை, ஒரு ரிலேஷன் வராங்கன்னு வச்சிங்களேன். ஒரு ரிலேஷன் உங்கள் வீட்டுக்கு வராங்க, வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா, உட்கார உட்காரு, எப்படி எப்படி எப்படிங்க என்று ஒரு முகம் வரவேற்கும். பின்னாடி திரும்பி சொல்லுவோம், சனியை வந்துடுச்சு பார், எப்போ தான் கிளம்ப போதும். உண்டா இல்லையா? பைபிள் சொல்லுகிறது, உன் இனத்தானுக்கு, உன் சொந்தக்காரனுக்கு, உன் ஃப்ரெண்டுக்கு, உன் மக்க மனுஷாளுக்கு உன் முகத்தை மறைக்காதே. ரெண்டு முகமாக வச்சுன்னு தெரியாது. அதுவா விருந்தோம்பல் பைபிள் சொல்லுகிறது, சரியா? அப்படி நீ உன் இனத்தானுக்கு, உன் சொந்தக்காரனுக்கு, உன் அண்ணன் தம்பிக்கு, உன் பத்து பங்காளிக்கு, உன் உறவுகளுக்கு, நண்பர்களுக்கு விருந்தோம்பல் நல்ல காரியங்களை நீ செய்யும் பொழுது, பகிர்ந்து கொள்ளும் பொழுது, அவர்களை அன்பு செய்யும் பொழுது அதுவும் எனக்கு ஏற்ற நோன்பு தான் என்று யாவே ஆண்டவர் சொல்லுகிறார். எனவே அதுவும் ஒரு விதத்திலே கடவுளுக்குரிய செயல்தான். சகோதர சகோதரிகளே, கூடுமானால் விருந்தாளிகளை அன்போடு அரவணைப்போம். ஏன்னா கடவுள் அன்பாய் இருக்கிறார். இந்த முதல் வாசகத்தினுடைய கடைசி பகுதியை தான் வாசிக்கிறோம் பாருங்க. கடவுள் அன்பாய் இருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிறவர் கடவுளோடு இணைந்திருக்கிறார்.
கடவுளும் அவரோடு இணைந்திருக்கிறார். எனவே நாம் கடவுளோடு, ஏசப்பாவோடு, இல்லையா, தூய ஆவியானவரோடு நாம் இணைஞ்சிருக்கணுமா? நாம் மக்களோடு இணைஞ்சிருப்போம். அப்படி நாம் மக்கள் மனுஷன் இணைஞ்சதுன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக நம்முடைய ஆண்டவர் ஆசீர்வாதம் நிறைய நமக்கு உண்டு. அப்படி இல்லாமல் தன்னலம், சுயநலம், பொசிட்டிவ்னஸ், எனக்கு மட்டும்தான் எல்லாம், எனக்கு தான் எல்லாம், என் கூட யாரும் ஒட்டு உறவு எனக்கு தேவையில்லை அப்படி நீ வாழ்ந்தினா அது எப்படி வாழ்க்கை இருக்கு யோசிச்சு பாருங்க பார்ப்போம். நீங்கள் கடவுள் நம்மை அன்பு செய்வாரா? சிந்திச்சு பார்ப்போம். கடவுள் நம்மை அன்பு செய்ய வேண்டும் என்றால் நாமும் அனைவரையும் அன்பு செய்வோம். நன்றி, நாளை சந்திப்போம்.